நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உஸ்தாத் மதுரை முஜாஹித் மனம் கவரும் சொற்பொழிவு. இது மார்க்கம் மற்றும் சமுதாயத்திற்கான குரல்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இந்தியாவில் மாட்டிறைச்சிக்காக மாட்டுக்காக நடந்த முதல் படுகொலை. 2015க்கு முன்பு மாட்டிறைச்சிக்காக முஸ்லிம்கள் யாரும் அடித்து படுகொலை செய்யப்பட்டார்களா என்று நமக்கு தெரியாது. 2014ஆம் ஆண்டு மத்தியில் மதவாத பாஜக ஆட்சிக்கு வந்த பிறகு, அவர்கள் ஆட்சிக்கு வந்த மறு வருடமே 2015ஆம் ஆண்டு செப்டம்பர் 28ஆம் தேதி பக்ரீத் பண்டிகைகள் முடிந்த அந்த சில தினங்களில் ஊபி மாநிலம் தாத்ரி பக்கத்தில் இருக்கக்கூடிய பிசாஹ்தா வில்லேஜை சேர்ந்த, பிசாஹ்தா கிராமத்தைச் சேர்ந்த ஒரு முதியவர், முகமது அஹ்லாக் என்ற பெயர் உள்ள ஒரு முதியவர். அந்த முகமது அஹ்லாக்குடைய படுகொலை வழக்கு, அவருடைய கேஸ் என்ன ஆனது என்பதை மீடியாக்களிலே உங்களில் பெரும்பாலான மக்கள் பார்த்திருப்பீர்கள். நம்முடைய வழக்குகளில் நீதிமன்றமும் அரசுகளும் எப்படி நடந்து கொண்டு இருக்கிறது என்பதற்குத்தான் இதை உங்களுக்கு நாம் எடுத்துச் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். அந்த முகமது அஹ்லாக் என்ற 60 வயதை கடந்த முதியவர், 58 60 வயதை கடந்த ஒரு முதியவர், அவருடைய வீட்டில் பசுமாட்டு மாட்டை அறுத்து அதன் இறைச்சியை சாப்பிட்டார். அவருடைய வீட்டில் பசுமாட்டு இறைச்சி இருக்கிறது என்று ஒலிபெருக்கி மூலமாக ஒரு பொய்யான ஒரு தகவல் பரப்பப்படுகிறது. இதை கேட்ட மதவாத கும்பல்கள் 80 பேர்கள், பாஜக, RSS, Bajrang தளம் போன்ற பயங்கரவாத மதவாத மதவெறியர்கள், பயங்கரவாதிகள் 80 நபர்கள் சேர்ந்து முகமது அஹ்லாக்குடைய வீட்டை அடித்து நொறுக்கி அந்த வீட்டிற்குள் இருந்த முகமது அஹ்லாக் என்ற அந்த முதியவரை கடுமையாக தாக்கி அடித்து படுகொலையே செய்து விட்டார்கள். அவருடைய மகன் டேனிஷ் முகமது என்ற 20 வயதை கடந்த ஒரு இளைஞர், அவரையும் தாக்குகிறார்கள். தந்தை மகன் இருவரையுமே கடுமையாக தாக்கி அந்த பயங்கரவாதிகள் தாக்கியதில் முகமது அஹ்லாக் என்ற முதியவர் படுகொலை செய்யப்பட்டு விட்டார். அவர்களை படுகொலை செய்து விட்டார்கள்.
மிக கோரமான படுகாயத்தோடு மகன் டேனிஸ் முகமது மட்டும் அந்த உயிர் பிழைத்திருக்கிறார். அந்த தாக்குதலில் உயிர் பிழைத்திருக்கிறார். அவருக்கு கடுமையான காயம். தகப்பன் வந்து இறந்து விட்டார். 80 பேர்கள் நடத்திய இந்த தாக்குதலில் இதுவரைக்கும் நாம் முஸ்லிம்களுக்கு எதிராக இஸ்லாத்தின் எதிரிகள் முஸ்லிம்களின் மீது நடத்தக்கூடிய தாக்குதலையெல்லாம் பார்த்தோம்னு சொன்னால், ஒருத்தரை அடிக்கிறதுக்கு 50 பேர் வருவாங்க, 100 பேர் வருவாங்க. அந்த 50 பேர் 100 பேர் கையில் சூலாயுதத்தோடு வாளு கத்தி போன்ற துப்பாக்கி போன்ற ஆயுதங்களோடு ஒரு தனிப்பட்ட ஒரு முஸ்லீமை அடிக்கிறதுக்கு, ஒரு முதியவரை அடிக்கிறதுக்கு 80 பேர் சேர்ந்து வந்திருக்காங்கன்னு பார்த்தா, 80 பேர் சேர்ந்து வந்திருக்காங்கன்னு சொன்னால், அப்போ இவங்கெல்லாம் எந்த அளவுக்கு ஒரு கோழைகள், ஒரு வீரம் இல்லாத தைரியம் இல்லாத கோழைகள் என்பதை இது போன்ற சம்பவங்கள் நமக்கு எடுத்து காட்டுகிறது. அப்போ ஒரு வயசான பெரியவரை அடித்து கொல்றதுக்கு 80 பேர் திரண்டு வந்திருக்காங்க. 80 பேர் திரண்டு வந்து அடிச்சிருக்காங்க, அவரை அடித்து கொன்னுட்டாங்க. அந்த கேஸில், அவர் கொல்லப்பட்ட கேஸில் 15 பேர்கள் குற்றவாளி என்று எஃப்ஐஆர் போடப்படுகிறது. அதில் உள்ளூரை சேர்ந்த பாஜக கட்சியில் தலைவனாக இருக்கக்கூடிய ஒருத்தன், அவனுடைய மகன், அவனுடைய உறவினர், அதில் ஈடுபட்டவங்க அந்த 80 பேரில் சில பேரை பிடிச்சி அவங்க மேலே வந்து எஃப்ஐஆர் போடப்படுது. 15 பேர் இதில் குற்றவாளி என்று எஃப்ஐஆர் போடப்பட்டு அவங்க கைது செய்யப்படுறாங்க. கைது செய்யப்பட்ட அவங்க இப்போ ஜாமீனில் வெளியே வந்துட்டாங்க. சில நாட்கள்லேயே ஜாமீனில் வெளியில் வந்துட்டாங்க. ஆனால் அவருடைய வீட்டில், முகமது அஹ்லாக்குடைய வீட்டில் வந்து கைப்பற்றப்பட்டது. அந்த படுகொலைக்கு பிறகு போலீஸ் விசாரணை, ஃபாரன்சிக் டிபார்ட்மெண்ட்டுடைய அந்த விசாரணை எல்லாம் எப்படி போகுதுன்னு பார்த்தா, முகமது அஹ்லாக்குடைய வீட்டில் இறைச்சி இருந்தது உண்மை. ஆனால் அந்த இறைச்சி வந்து மாட்டு இறைச்சி கிடையாது, ஆட்டு இறைச்சி. ஆட்டு இறைச்சியை தான் அவங்க சாப்பிட்ருக்காங்க. ஆட்டு இறைச்சியை தான் அவங்க வீட்டில் வச்சுருந்துருக்காங்க. அந்த ஆட்டு இறைச்சி தான் கைப்பற்றப்பட்டு பிறகு காவல்துறையால், அந்த உள்ளூர் காவல்துறையால் பொய்யான ஒரு தகவல் தரப்படுகிறது, மாட்டு இறைச்சியை கைப்பற்றினோம் என்று. இதை வந்து முகமது அஹ்லாக்குடைய குடும்பத்தார்கள் வந்து மறுக்கிறாங்க. எங்கள் வீட்டில் நாங்கள் சாப்பிட்டது மாட்டு இறைச்சி அன்னைக்கு சாப்பிடல, ஆட்டு இறைச்சி தான் சாப்பிட்டோம், ஆட்டு இறைச்சியை தான் எடுத்துகிட்டு போனாங்க. இது அறிவியல் பூர்வமாக நிரூபிக்கப்பட்டு ஃபாரன்சிக் டிபார்ட்மெண்ட் மூலமாக நிரூபிக்கப்பட்டும் இருக்கிறது. அப்போ போலீஸுடைய குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டதில், அந்த சார்ஜ்ஷீட் போடப்பட்டதில் 15 பேர் குற்றவாளிகள்னு சார்ஜ்ஷீட் போடப்பட்டு அந்த 15 பேரும் இன்றைக்கி ஜாமீனில் வெளியே வந்திருக்காங்க. இன்றைக்கி அந்த வழக்குடைய நிலவரம் என்ன அப்படின்னு சொன்னால், அந்த வழக்கை முகமது அஹ்லாக்குங்கிற அந்த அப்பாவி மனிதர் அவர் அடித்து கொடூரமாக படுகொலை செய்யப்பட்ட அந்த வழக்கு, அவருடைய மகன் கடுமையாக தாக்கப்பட்ட அந்த வழக்கு, அந்த வழக்கை வாபஸ் பெறுவதாக கௌதம் புத்தநகர் மாவட்ட கலெக்டர் அவர்கள், மாவட்ட ஆட்சித்தலைவராக இருக்கக்கூடிய கலெக்டர், அரசுக்கும் மதவாதத்துக்கும் ஆதரவாக ஏன்னா அரசு அதிகாரிகள் ஊழியர்களை பொறுத்த வரைக்கும் அவர்கள் அரசுக்கு எதிராக மூச்சு கூட விட முடியாது. இதுதான் நம்ம நாட்டுடைய நிலைமை. அப்போ அந்த மாவட்ட கலெக்டர் என்ன பண்ணுறாருன்னா, இந்த வழக்கை ரத்து செய்கிறதுக்கு அரசுக்கு பரிந்துரை பண்ணுறார். 80 பேர் சேர்ந்து ஒரு முதியவரை அடித்தே கொன்றிருக்காங்க. அவர் மகனை உயிர் போகிற அளவுக்கு தாக்கியிருக்காங்க. அதில் 15 பேர் குற்றவாளி, 15 பேரும் ஜாமீனில் வெளியே வந்துட்டாங்க. இருந்தாலும் அந்த மாவட்ட கோர்ட்டில் புத்தநகர், கௌதம் புத்தநகர் டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டில் வந்து இந்த கேஸ் வந்து நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த கேஸை வந்து வாபஸ் பெற வேண்டும், ரத்து செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தி அவர் அரசுக்கு வந்து பரிந்துரை பண்ணுறாரு மாவட்ட கலெக்டர். அதை அரசு ஏற்றுக்கிருச்சு. ஏன்னா ஏற்கனவே மதவாத அரசு தானே இங்கே ஆட்சியில் இருக்கிறது. அதை ஏற்றுக்கிட்டு அரசு வந்து அரசு தரப்புல இருந்து நீதிமன்றத்தில் முறையிடப்படுது. எப்படி முறையிடப்படுதுன்னா, கடந்த அக்டோபர் மாதத்தில் நீதிமன்றத்தில் ஒரு மனு தாக்கல் செய்கிறது. யூபி மாநில அரசு மூலமாக அரசு தரப்புல மனு தாக்கல் செய்யப்படுகிறது கோர்ட்டில். ஏன்னா இந்த கேஸை வந்து ரத்து செய்யணும், இந்த கேஸை, இந்த வழக்கை வந்து வாபஸ் பெறுவதாக அரசு அறிவித்திருக்கிறது என்று சொல்லி நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்படுகிறது. இதை விசாரணைக்கு எடுத்துக்கிட்ட நீதிமன்றம் டிசம்பர் மாதத்தில் வந்து இதுக்காக தீர்ப்பு வழங்குவதாக அறிவித்திருக்கிறது. ஆனால் இதுவரைக்கும் முகமது அஹ்லாக்குடைய அந்த கேஸை வந்து ரத்து செய்கிறதுக்கு அரசு வந்து வாபஸ் பெறுவதாக ரத்து செய்வதற்காக வேண்டி நீதிமன்றத்தில் போட்ட அந்த வழக்கு சம்பந்தமாக அரசு தாக்கல் செஞ்ச அந்த மனு தாக்கல் சம்பந்தமாக நீதிமன்றம் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை. அப்போ இதுதான் முகமது அஹ்லாக் அவர்கள் படுகொலை செய்யப்பட்ட அந்த வழக்குடைய நிலவரம் இன்னைக்கு வரைக்கும் இப்படித்தான் இருக்கிறது. ஒரு அநியாயக்கார பாவிகள் 15 பேரும் ஜாமீனில் வெளியே வந்திருக்காங்க. நீதிக்காக தங்களின் உரிமைக்காக போராடிய கல்வியாளர்கள், படித்த கல்வியாளர்கள் முஸ்லீம்கள் என்ற காரணத்துக்காக ஒவ்வொருத்தரும் எத்தனை நாட்கள் சிறையில் இருந்தாங்கங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். 2020ஆம் ஆண்டு அந்த CAA NRCக்கு எதிராக நடந்த ஷாஹின் பாக் போராட்டம், அந்த போராட்டம் இறுதியில் கலவரத்தில் போய் முடிஞ்சு. கலவரம் செய்யாத ஜனநாயக வழியில் போராடின படித்தவர்களான சில பேர் வந்து கைது செய்யப்பட்டாங்க. அதில் ஒரு 6 பேர் முக்கியமாக கைது செய்யப்பட்டு, அந்த 6 பேரில் வந்து ஒரு பெண், 6 பேர் வந்து கைது செய்யப்பட்டு சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டாங்க. ஷர்ஜில் இமாம் அப்படிங்கிற ஒருத்தர் ஒரு முக்கியமான அந்த போராட்டத்தை வழி நடத்தின, ஜனநாயக வழியில் நடந்த அந்த அறவழி போராட்டம், ஜனநாயக முறைப்படி போராடின அந்த போராட்டத்தில் கலந்துக்கிட்டவர், வன்முறையில் ஈடுபடலை. அவரை வந்து கைது செஞ்சு ஜெயிலில் வச்சுருக்காங்க. 5 வருஷம் ஆகி இன்னைக்கு வரைக்கும் இவங்களுக்குலாம் ஜாமீன் கிடச்சிச்சான்னு கூட தெரியலை. அந்த ஷர்ஜில் இமாம்ங்கிறவர் 2044 நாள் சிறையில் இருந்திருக்கார்.
ஹாலிது ஷைஃபி அப்படிங்கிறவர், இந்த படித்தவர்கள், இவங்கெல்லாம் படித்தவர்கள், இவங்கெல்லாம் கைது செய்யப்பட்டு அந்த ஹாலிது சைஃபிங்கிறவர் 2015 நாட்களாக சிறையில் இருக்கார். அடுத்து மூணாவது குற்றவாளியாக கைது செய்யப்பட்ட, பொய் வழக்கில் கைது செய்யப்பட்ட, இவங்கெல்லாம் பொய் வழக்கில் கைது செய்யப்பட்டவங்க, மீரான் ஹைதர் அப்படிங்கிறவர் 1980 நாட்களாக சிறையில் இருக்கார். குல்ஃபிசா ஃபாத்திமா அப்படிங்கிற அந்த பெண்மணி ரொம்ப ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்த பெண்மணி, வயதான பெற்றோர்கள் இருக்கிறாங்க. அந்த பெண்மணி படித்தவங்க, PhD பட்டதாரி. ஏற்கனவே குல்ஃபிசா ஃபாத்திமாவை பற்றி நாம் உங்களுக்கெல்லாம் எடுத்து சொல்லியிருக்கோம். அவங்க வந்து 1972 நாளாக சிறையில் இருக்காங்க. எத்தனை நாள் இவங்கெல்லாம் சிறையில் இருக்காங்கன்னு பாருங்கள். அடுத்து வந்து ஷிஃபாவுர் ரஹ்மான்கிறவர் 1955 நாள். என்னடா வருஷம் பேருமா இருக்குன்னு நினைக்க வேணாம், நம்ம வருஷத்தை சொல்லலை, இத்தனை நாட்கள் ஜெயிலில் இருந்திருக்காங்க. ஒருத்தன் 2044 நாளாக ஜெயிலில் இருக்கான், அவனுக்கு பெயில் கிடைக்கல. ஒருத்தன் 2015 நாளாக ஜெயிலில் இருக்கான், அவனுக்கு வந்து ஜாமீன் கிடைக்கல. ஒருத்தன் 1980 நாளாக ஜெயிலில் இருக்கான், அவனுக்கு ஜாமீன் கிடைக்கல. ஒரு பெண்மணி, படித்த PhD பட்டதாரியான ஒரு பெண்மணி 1972 நாளாக ஏறக்குறைய 2000 நாட்களுக்கு ஈக்குவலாக ஜெயிலில் இருக்குது. அந்த பெண்மணிக்கு ஜாமீன் கிடைக்கல. ஒருத்தன் 1955 நாளாக ஜெயிலில் இருக்கான். ஒருத்தன் 1815 நாளாக ஜெயிலில் இருக்கான், உமர் ஹாலிதுங்கிற ஒருத்தன். இவங்களுக்கெல்லாம் ஜாமீன் கிடைக்கல. இவங்க செஞ்ச தப்பு என்ன? ஜனநாயக வழியில் அரசுக்கு கோரிக்கை வச்சு போராடினாங்க, நியாயத்துக்காக போராடினாங்க, வன்முறையை கையில் எடுக்கலை. அப்போ எல்லாம் படித்தவங்க, படித்த பசங்க, முஸ்லீம்ங்கிற காரணத்துக்காக இந்த 6 பேர்களுக்கும் 5 வருஷமாக விசாரணை கைதிகளாக சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார்கள். இவர்களுக்கு இன்று வரை ஜாமீன் மறுக்கப்பட்டு வருகிறது. இவர்களை யார் விடுதலையானாங்கிற தகவல் நமக்கு தெரியாது. அப்போ இன்ன வரைக்கும் ஜாமீன் மறுக்கப்பட்டு இவர்கள் சிறையில் அடைக்கப்படுறாங்க. ஒரு அப்பாவி முதியவரை படுகொலை செஞ்சவங்களுக்கு சில நாட்களில் ஜாமீன் தரப்படுது. அப்போ நம்ம வழக்குகளில் நீதிமன்றமும் அரசுகளும் எப்படி நடந்து கொள்கிறது? நமக்கு எதிரிகளாக இருக்கக்கூடிய அவர்கள் செய்கிற அந்த பயங்கரவாத தாக்குதலில் ஈடுபடக்கூடிய பயங்கரவாதிகளின் மீது அரசு எப்படி நடவடிக்கை எடுக்கிறது, அவர்கள் விஷயத்தில் அரசு எப்படி இறங்கி போகிறது என்பதைத்தான் இன்றைக்கி நாம் உங்களுக்கு எடுத்து சொல்கிறோம். நீதித்துறையும் அரசுகளும் நம்ம வழக்கில் காட்டக்கூடிய அந்த கடுமையை பாஜக, RSS போன்ற மதவாத கும்பல்களின் மீது போடப்பட்ட வழக்குகள் விஷயத்தில் காட்டுறதில்லை. காரணம் என்னன்னு சொன்னால் எல்லா துறையிலையும் அவர்கள் தான் இருக்கிறார்கள். எல்லாம் வல்ல அல்லாஹ் இந்தியாவில் வாழுகிற ஒட்டுமொத்த முஸ்லீம் சமூகத்தையும் பாதுகாக்க வேண்டும். அதற்காக நாம் துவா செய்ய வேண்டும். இன்று வரை இந்தியாவில் ஜாமீன் கிடைக்காமல் பொய் வழக்கில் யாரெல்லாம் பல வருஷம் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார்களோ அந்த நம் இஸ்லாமிய சகோதரர்களுக்கெல்லாம் ஜாமீன் கிடைக்க வேண்டும், கேஸ் விடுதலையாக வேண்டும் என்று அல்லாஹ்விடத்திலே துவா செய்யுங்கள். எல்லாம் வல்ல அல்லாஹ் காப்பாற்றுவானாக. வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.